om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னுடைய அதிர்ஷ்டத்தை இப்போது நீ பெற்றுவிட்டதால் தானே உனக்கான நல்ல நேரம் வந்து இந்த பணப்பெட்டியும் உன் கண்களில் பட்டிருக்கு. நீயும் இந்த பணப்பெட்டியை நம்பிக்கையோடு தொட்டதின் பலனாக நீ எதிர்பார்த்த எல்லா அதிர்ஷ்டங்களும் உனக்கான பண தேவைகளும் இப்போது உன்னிடமே வந்து சேரப்போகுது. இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த நிகழ்காலத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கிட்டினா இனி வரப்போகிற எதிர்காலம் உன்னை வரவேற்கும். ஆம் என் செல்வமே, எல்லா செல்வங்களும் உனக்கு கிடைச்சு நீயும் நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழலாம். மற்றவர்களின் குற்றத்தை கண்டுபிடிப்பதென்பது வெகு சுலபம்தான். ஆனால் எந்த மனிதன் தன்னுடைய குற்றத்தை தானே அறிந்து கொண்டு அதை சரி செய்கிறானோ அதுதானே மிகவும் சிரமமானது. அப்படிப்பட்ட சிரமத்தை நீ சுலபமாக கையாள கற்றுக்கொண்டால் உன் வாழ்வில் எந்த குறையோ குற்றமோ இல்லாத வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழலாம். தவறாக புரிந்து கொண்ட மனிதர்களிடம் போய் நான் அப்படி கிடையாது, நான் அதை செய்யலைன்னு நீ சரியாக புரிய வைக்கணும்னு போராடிக்கொண்டே இருக்காதே என் செல்வமே. இந்த உலகத்தில் எந்த மனிதரையும் நல்லவர்கள்னு யாரும் சொன்னது கிடையாது. அதே நேரத்தில் முழுவதுமாக கெட்டவர்கள் என யாருமே இங்கு பிறக்கவும் இல்லை. எல்லாருமே நல்லவர்களாக பிறந்து சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக கெட்டவர்களாகவும் கொடியவர்களாகவும் மாறிவிட்டார்களே தவிர எல்லாருமே பிறப்பால் நல்லவர்கள்தான். அதே போல இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்கள் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் மற்றவர்கள் அவர்களை விமர்சிக்காமல் விட்டுவிடவே மாட்டார்கள். இந்த உலகில் விமர்சிக்கப்படாத மனிதரென எவருமே இல்லை என் செல்வமே. யாராக இருந்தாலும், அவர் எவ்வளவு பெரிய நல்லவராக இருந்தாலும் அவரை பற்றி குறை சொல்வதற்கு என எப்போதும் 4 பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அப்படிப்பட்ட இந்த உலகில் உன்னை பற்றி குறை சொல்லும் மனிதர்களை பெரிதாக நினைத்து நீ வருந்தவே வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் நீ அதிர்ஷ்டசாலிதான். யார் உன்னை பற்றி என்ன குறை சொன்னாலும் நீ நிறைவாய் வாழக்கூடிய நல்ல பிள்ளைதான். நீ யாரிடமும் அன்பை பிச்சை கேட்டு யாசிக்காதே என் செல்வமே. நீ யோசிக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அந்த அளவிற்கு அன்பும் பண்பும் படைத்தவர்கள் கிடையாது. யார் எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதில் மட்டும் உறுதியாயிரு. மற்றவர் பேச்சை கேட்டு நீ உன் வாழ்வில் எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உன் மனம் என்ன சொல்கிறதோ அதன்படி கேட்டு நடக்க பழகு. ஏனெனில் உனக்கு அறிவுரை சொல்லுபவர்கள் 1000 விஷயங்களில் மாறலாம். ஆனால் உன் மனம் என்பது மாறாதுதானே. மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய சூழ்நிலையையும் தன் வாழ்வில் நடந்ததையும் வைத்துதான் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவார்கள். ஆனால் அந்த அறிவுரை உனக்கு பொருத்தமானதாக இருக்காது என் செல்வமே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் வாழ்க்கை முறையும் வழிமுறையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் வேறாக இருக்கும்போது அவர்கள் வாழ்வில் நடந்தது உனக்கு எப்படி பொருத்தமாக இருக்கும்? நீதான் உன் வாழ்க்கையை முறையாக அமைத்துக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நீ கடந்து வந்த பாதையை ஒரு முறை திரும்பி பார்த்தால் எவ்வளவு கஷ்டங்களை கடந்து வந்திருக்கிறாய் என்பது உனக்கு புரியும். அதையெல்லாம் பார்த்து புரிந்து அனுபவித்து உணர்ந்து கொண்டால் உனது எதிர்காலத்தில் எந்த தடையும் வராமல் நீ நிம்மதியாய் வாழலாம் என் செல்வமே.
மௌனத்தை விட இந்த பூமியில் சரியான தண்டனை என எதுவுமே கிடையாது. உன்னுடைய எதிரியாக இருந்தாலும் சரி, உன்னை அலட்சியம் செய்யும் உறவாக இருந்தாலும் சரி, எப்போதும் அவர்களிடம் மௌனமாய் இருந்துவிடு. இங்கு வாழக்கூடிய மனிதர்களில் யாரை முழுவதுமாக நம்புவது என்பது எல்லா மனிதர்களுக்கு வாழ்விலும் மனதிலும் ஒரு கேள்விக்குறியாக தானே இருக்கிறது. மரணம் வரை மனிதனுக்கு விடை கிடைக்காத ஒரு கேள்வி யாரை முழுமையாக நம்பலாம் என்பதுதான். ஏனெனில் எப்போது பார்த்தாலும் யாருடைய மனமாவது மாறிக்கொண்டே தானே இருக்கிறது. நொடிக்கு நொடி மாறக்கூடிய மனது படைத்தவர்களாக மனிதர்கள் மாறிவிட்டார்கள். நீ ஒன்றை அடைய ஆசைப்பட்டால் அதை அடைவதற்கான தகுதியையும் திறமையையும் வளர்த்து கொள்ள முயற்சி செய். நீதான் உலகம் என்று நம்பி வாழும் எந்த மனிதரையும் ஏமாற்றி விடாதே என் செல்வமே. அப்படி உன் மீது நம்பிக்கை வைத்தவரை நீ ஏமாற்றுவதென்பது 1000 முறை அவர்கள் முதுகில் குத்தியதைப் போல சமமானது. ஒருபோதும் அந்த தவறை நீ செய்துவிடக்கூடாது. இந்த உலகில் மனிதர்கள் எப்போதும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். யாருக்கு எது தேவையோ அப்போது தேவையானதை தேடி போவார்கள். யாருக்கு எப்போது எதுவும் தேவையில்லையோ அப்போதே அவர்களை தூக்கி எறிந்து அலட்சியப்படுத்தி பேசுவார்கள். ஏனெனில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை அல்லவா? எல்லா மனிதர்களும் அடுத்தவருடைய வாழ்வில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை உட்கார்ந்து கதை கதையாய் கேட்பார்கள். அதை ஒரு தகவலாய் நினைத்து மற்றவர்களிடம் போய் சொல்லித் திரிவார்கள். ஆனால் தன் வாழ்வில் ஒரு கஷ்டம் வந்துவிட்டது, தனக்கு ஒரு வலியும் வேதனையும் வந்துவிட்டது என்றால் உடனே ஐயோ ஐயோ என பொங்கி பொங்கி அழுவார்கள். இதுதானே மனித குணம். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் வலி என்பது போல மற்றவர்கள் வாழ்வில் எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் அதை ஒரு கதையாகவும் அதை ஒரு தகவலாகவும் நினைக்கக்கூடிய மனிதனாக நீ இருக்காதே. ஒருவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உன்னால் முடிந்த அளவிற்கு அதை தீர்க்க முடியுமா, உதவி செய்ய முடியுமா என யோசி. அது கூட ஒரு நன்மைதான் என் செல்வமே. கண்ணாடியில் உன் முகத்தை பார்க்கும்போது அதில் ஏதாவது குறையோ அல்லது மறுவோ அல்லது ஏதாவது அழுக்கோ இருந்தால் உடனே நீ அந்த கண்ணாடியை உடைத்து போட்டு விடுவாயா என்ன? இல்லைதானே. உன் முகத்தில் எங்கு எதை சரி செய்ய வேண்டுமோ அதை சரி செய்யதானே முயற்சி செய்வாய். அதே போலதான் உன் வாழ்வில் உன்னிடம் இருக்கும் தவறுகளையும் குறைகளையும் சுட்டி காட்டக்கூடிய மனிதர்கள் யாராவது ஏதாவது சொன்னால் கோபப்படாமல் நிஜமாகவே அந்த குறை உன்னிடம் இருக்கிறதா என பார்த்து சரி செய்து கொள்ள முயற்சி செய். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என ஏதாவது ஒன்றை நினைத்தால் அதை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு எதுவுமே செய்யாமல் அமைதியாய் இருந்துவிடு என் செல்வமே.
காலம் அத்தனையையும் சரி செய்து உன் பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். உன் மனதில் இருப்பதையெல்லாம் அப்படியே பேசிப்பார். இந்த உலகத்தில் உனக்கென ஒரு உறவு கூட இருக்க மாட்டார்கள். மனதில் பட்டதையெல்லாம் பேசாமல் மனதிற்குள் யோசித்து யோசித்து ஒவ்வொரு வார்த்தைகளையும் சரிதானா முறைதானா என யோசித்து பேசு. ஏனெனில் நீ பேசக்கூடிய ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். ஒரு சொல்லால் நீ வாழ்க்கையின் உச்சத்திற்கு கூட வரலாம். ஏதாவது ஒரு சொல்லால் வாழ்க்கையே உன்னை அழிக்கும் சூழ்நிலை கூட வரலாம். ஆக மொத்தத்தில் மனிதன் பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை புரிந்து நடந்து கொள்ளேன் செல்வமே. தெளிவான மனங்களை கலங்க வைப்பது சுலபம். ஆனால் கலங்கி போயிருக்கும் மனதிற்கு தைரியத்தையும் தெம்பையும் கொடுத்து தெளிய வைப்பது கடினம். இது எதுவுமே நடக்காமல் உன் மனதை எப்போதும் தெளிவாகவே நீ வைத்துக்கொள்ளேன் செல்வமே. நீ செய்த பாவத்தை எல்லாம் மன்னித்து உனக்கான நன்மைகளை கொடுக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கிறது. ஆனால் நீ செய்யும் புண்ணியத்தின் பலனை குறைக்க இறைவனால் கூட முடியாது என்பதை புரிந்து கொண்டு புண்ணியத்தை அதிகமாக செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. இருள் சூழ்ந்தாலும் விடிந்துதானே தீரும். அது வானமாக இருந்தாலும் சரி, மனித வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இருளென ஒன்று வந்தால் அடுத்து நிச்சயம் பிரகாசம் என்கிற ஒன்று இருந்தே தீரும். உன் மனக்குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வை கொடுக்க போகும் இந்த murugan நிச்சயமாய் நீ தனிமையில் தவிக்கும்படி விட்டுவிட மாட்டேன். எல்லா விஷயங்களையும் உனக்காக சரி செய்து நீ எதிர்பார்த்தபடியே உன் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பேன். உன் மனக்காயங்களுக்கு மருந்திட வேண்டுமானால் முடிந்த அளவு மௌனமாக இருந்துவிடு என் செல்வமே. அதுதான் உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது. மௌனமும் பொறுமையும் கற்றுக் கொடுக்காத பாடங்களை, மௌனமும் பொறுமையும் தராத வெற்றியை வேறு யாராலும் தந்துவிட முடியாது. மனிதனை எப்போதும் சந்தோஷமாக வைக்கக்கூடியது அமைதியும் நிம்மதியும் மட்டும் கிடையாது, அன்பான நட்பும் உயிரான உறவுகளும் தான். அப்படி நல்ல மனிதர்கள், நல்ல நட்பு கொண்டக்கூடிய உண்மையான உறவாய் இருக்கக்கூடிய மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும்படி நான் அருள் செய்வேன். உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை மற்றவர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சியாக இரு. நீ எதிர்பார்த்தது கிடைக்கும்.